Bigg Boss Kalaiyarasan அகோரியா தெரியும். ஆனா ஐநா சபையில பேசியிருக்காராம். செய்த சாதனை இத்தனை இருக்கு. என்னன்றதை தெரிஞ்சுக்கலாம். விஜய் சேதுபதி தொகுத்து வழங்கி இருக்கக்கூடிய Bigg Boss Tamil season 9 நிகழ்ச்சி ஆரம்பிச்சு இப்ப பாத்தீங்கன்னா 4 நாட்களை கடந்து போயிட்டு இருக்கு. போட்டியாளர்களுடைய தனிப்பட்ட கதை, சவால், அரங்கேறி இருக்க ஒவ்வொரு விஷயமும் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி பேசினாங்க. திவாகர் எப்பயும் போல பேசினாரு. அதுக்கடுத்து பிரவீன் காந்தி உங்களுக்கு தெரியும், 2 பேருமே வாக்கிய தகராறுலாம் பண்ணி பாரு அவரும் ஒரு வழியா பேசி முடிச்சிட்டாங்க. அடுத்து இப்படியே வரிசையா பேசிட்டு இருக்கும்போது கெனி வந்து தன்னுடைய கதைகளும் சொன்னாங்க. அப்புறமா இப்படி ஒவ்வொருத்தருடைய கதைகளும் வந்துட்டு இருக்கு. ரம்யா பேசினாங்க. அந்த பட்டியலில் பாத்தீங்கன்னா முக்கியமா இப்போ Kalaiyarasan பேசினது. அவர் சொன்னது, நான் வாங்காத விருது இல்லை, வைக்கிறதுக்கே இடம் இல்லாம இருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா நான் ஐநா சபையிலலாம் பேசியிருக்கேன் அப்படின்றப்பாரு. நாட்டுப்புற கலைகளை வளர்த்து அதுக்குன்னு ஒரு அடையாளத்தை உருவாக்கி அந்த அடையாளம் மூலமா நம்ம ஏதாவது பண்ணணுன்றதான் என்னுடைய எண்ணமாவே இருந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லியிருப்பாரு. அகோரின்ற ஒரு இடத்துக்கு நான் வந்துட்டேன். பட் பிரச்சனை என்னன்னா அந்த அகோரியா இருக்கக்கூடிய ஐடியாலஜியில என் குழந்தைகளை ஸ்கூல்ல சேர்க்க மாட்டேங்கிறாங்க. பெரிய கான்ட்ரவர்சியா பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அதனாலதான் இப்போ பிக் பாஸ்க்கு வந்துட்டு நான் மாறி இருக்கேன், ஒரு அடையாளத்தை உருவாக்கி இருக்கேன், இவ்வளோ விஷயங்களுக்கும் என் மனைவி துணையா இருந்திருக்காங்கன்ற விஷயங்கள்லாம் இருக்கு இல்லையா, இதெல்லாம் அவர் பதிவு பண்ணியிருப்பாரு. அதாவது Kalaiyarasan ஐ பத்தி சொல்லணும் அப்படின்னா ஐநால சர்வதேச இளைஞர் சங்கம் நிலையான மேம்பாட்டு இலக்குகளுடைய இளைஞர் தூதரா இருந்திருக்காரு. அதே மாதிரி நாட்டுப்புற கலைகள்ல சாதனை படைக்கிறதுக்கு பல கின்னஸ் சாதனைகளும் செஞ்சிருக்காரு. தன்னுடைய கண்கள்ல இமைகள் வழியா ஊசியை குத்தி கரகாட்டம் ஆடுறது, இந்த மாதிரி சவாலான விஷயங்களும் சாதனை படைக்கிறதுக்காக செஞ்சிருக்காரு. இப்படி பல சாதனைகள் குவித்திருக்கக்கூடிய ஒரு கலைஞர் தன் குழந்தைகளுடைய எதிர்காலத்துக்காக தன்னுடைய அடையாளத்தை மாற்றிக்கொள்ள ஒரு ரியாலிட்டி ஷோவை தேடி வந்திருக்காருன்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா Kalaiyarasan இவ்வளோ பெரிய உருக்கமான கதையை பேசினாலும் வீட்டுக்குள்ள இருக்க போட்டியாளர்கள் அவரை முழுமையா ஏத்துக்கல. அதே மாதிரி இந்த சீசன்ல முதல் நாமினேஷன் பட்டியல்ல 12 பேர் இவருக்கு தான் வாக்களிச்சிருக்காங்க வெளியில போகணும் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த பிக் பாஸ் சீசன்ல பாத்தீங்கன்னா நடக்கக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு ரசிகரமாவோ நம்மளை இம்ப்ரெஸ் பண்ற மாதிரியோ இல்ல. நீங்க பிக் பாஸை பத்தி என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்க. அதே மாதிரி Kalaiyarasan வெளியில போவாரா இல்லையான்றதையும் தாராளமா பதிவிடலாம். நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.